வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான திணை ஊத்தப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த திணை பார்த்திங்கன்னா ரெகுலராக எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு உடல் எடை நல்ல கண்ட்ரோலுக்கு வரும், சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். காலையிலையும் நைட்டுக்கும் வந்து இந்த திணை எடுத்துகிட்டு வந்திங்கன்னா சுகர் லெவல் நல்ல கண்ட்ரோல் வரும். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கிறவங்க திணை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து சரியாகும். ஸோ அருமையான தோசை இது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ வாங்க இந்த அருமையான திணை தோசையும் ஊத்தப்பமும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து 2 டம்ளர் அளவுக்கு திணை அரிசி சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் உளுந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா 4-5 தடவை கழுவணும். ஏன்னா திணையிலேருந்து அழுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால் நல்லா தண்ணி கிளியர் ஆகுற அளவுக்கு நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுட்டு பார்க்கலாம். நான் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கிறதுனால உளுந்தையும் சேர்த்து ஊற போட்டேன். நீங்கள் நிறைய குவான்டிட்டி பண்ணுறதா இருந்தால் தனித்தனியாகவே ஊற வச்சுக்கலாம். நான் இதில் இன்றைக்கி வந்து 2 டம்ளருக்கு திணை அரிசி, 2 டம்ளர் சாதாரண அரிசி சேர்த்துருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் சாதாரண அரிசிக்கு பதிலாக ஏற்கனவே நான் போட்டிருக்க மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசி இல்லை மட்டை அரிசி இந்த மாதிரி அரிசிகள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நம்ம கழுவிட்டு ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். நான் வந்து மிக்சியில் தான் போட போகிறேன். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு ஆட்டி உப்பு போட்டு கரைச்சி நல்லா ஒரு 8 மணி நேரம் புளிச்சிருச்சு. முக்கால் அளவுக்கு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா புளிச்சிருச்சு பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இந்த மாவில் இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாமே ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஊத்தப்பமாக ஊற்ற போகிறேன். இப்போ தேவையான அளவுக்கு மட்டும் மாவு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஊத்தப்பம் மாதிரி தான் ஊற்ற போகிறேன். ரொம்ப லேசாலாம் ஊற்றலை. லேசாக ஊற்றுனீங்கனாலும் நல்லா சூப்பராக வரும் மொறு மொறுன்னு. நான் அடுத்த தோசை லேசாக ஊற்றி காமிக்கிறேன். மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். குறைச்சி தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா அப்படியே அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வேகும். ஸோ நான் வந்து இன்றைக்கி 2 டம்ளர் திணை அரிசி, 2 டம்ளர் சாதாரண அரிசி சேர்த்துருக்கேன். ஸோ இந்த ரேஷியோ வந்து கரெக்டாக இருக்கும். இட்லி ஊற்றுனீங்கனாலும் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து மாறாது, நார்மல் இட்லி மாதிரி தான் இருக்கும். 3 டம்ளர் திணை அரிசி, 1 டம்ளர் சாதாரண அரிசி கூட போடலாம். இந்த ரேஷியோ மாற மாற உங்களுக்கு டேஸ்ட் வந்து மாறும். நீங்கள் 4 டம்ளர் திணையும் 1 டம்ளர் உளுந்தும் கூட போட்டு ஆட்டலாம். ஆனால் அது வந்து லைட்டாக கசப்பு தன்மை தெரியும். இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா இட்லி, தோசை எல்லாமே சூப்பராக வரும். அது வந்து உங்களோட விருப்பம் தான். சாதாரண அரிசிக்கு பதிலாக நீங்கள் மட்டை அரிசி, நம்ம மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம் அரிசி இந்த மாதிரி எது கிடைச்சாலும் பாரம்பரிய அரிசி கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். அதுவுமே இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இது கூட சிறுதானியங்கள் வந்து வேறு குதிரைவாலி அரிசி இந்த மாதிரி கூட சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம் தான். நல்லா அழுத்தி விட்டு உள்ளுக்குள்ளேயே நல்லா வேகிற மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இதில் வந்து எல்லாமே பண்ணலாம். நல்லா மொறு மொறுன்னு தோசையும் நல்லா சூப்பராக வரும்.
இப்போ நமக்கு தோசை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா சாஃப்டாக அருமையாக இருக்கும். நான் வந்து இதுக்கு புதினா சட்னி தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து எது விருப்பமோ நீங்கள் வந்து அதை வச்சுக்கலாம். சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி புதினா சட்னி தான் வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து மெல்லிசாக ஊற்றி காமிக்கிறேன். இது நான்ஸ்டிக் பண்ணுறதை விட கல்லில் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இது வந்து நான் தண்ணி தெளித்து சூடு நல்லா குறைச்சிட்டேன், இல்லைன்னா ஊற்றுறதுக்கு வராது. இப்போ இதுக்கு மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தோசை நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இது வந்து நான்ஸ்டிக்கில் பண்ணதுனால இந்த மாதிரி இருக்குது. கல்லில் வந்து நீங்கள் இதே மாதிரியே ஊற்றுங்க, சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், மொறு மொறுன்னு தோசையும் ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஊத்தப்பமும் மெல்லிசான தோசையும் ஊற்றிருக்கேன். ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்க, உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக திணை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இட்லி, தோசை, ஊத்தப்பம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது உடல் எடை நல்லா கண்ட்ரோல் ஆகும். யூட்ரஸ் பிரச்சனை இருக்கிறவங்களும் தாராளமாக அதை எடுத்துக்கலாம். யூட்ரஸ் பிரச்சனைக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். திணையை எடுத்துகிட்டு வரும்போது கர்ப்பப்பையில் உள்ள கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றிடும். ஆரோக்கியமான Thinai தோசையும் இந்த புதினா சட்னி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.